வணக்கம் அன்பர்களே, வேதாத்திரி சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்றைய உண்மை விளக்க தத்துவத்தை காண்பதற்கு முன்பாக தவம் இயற்றுவோம். மனதை இயல்பான நிலையில் வைத்துக்கொண்டு அமர்ந்து கொள்ளுங்கள். நாம் அமர்ந்துள்ள இந்த இடத்தைச் சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலை நிரம்பின. நாம் அமர்ந்துள்ள இந்த இடத்தைச் சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலை நிரம்பின. நாம் அமர்ந்துள்ள இந்த இடத்தைச் சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலை நிரம்பின. அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களுக்கு வணக்கம். தவம் துரியம். ஆக்னையில் தொடங்குகிறோம். ஆக்னை.
துரியம், தவத்தை நிறைவு செய்கிறோம். தவ ஆற்றல் உடல் முழுவதும் பரவட்டும். உடலும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் அடையட்டும். சங்கல்பம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்த்து. அன்பும் கருணையுமாய் எங்கும் நிறைந்துள்ள இறை ஆற்றலினால் எண்ணம், சொல், செயல் திருத்தம் கொண்டு அன்பு, பண்பு, கருணையோடு மக்கள் வாழ வேண்டும். உடல் நலம், மனவளம், பொருள் நிறைவு அடைய வேண்டும். பருவம் வந்த அனைவருக்கும் பிரம்ம ஞானம் கிடைக்க வேண்டும். ஓருலக கூட்டாட்சி, உலக சமாதானம் மலர வேண்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இனி உண்மை தத்துவ விளக்கத்தை காணலாம். நன்றி.
வாழ்க வளமுடன். குண்டலினி யோகம் என்றாலே அது ஒரு அற்புதம், அதிசயமான ஆற்றலை நமக்குள்ளாக பெருக்கிக் கொள்ளும் பயிற்சி, பிரபஞ்ச ரகசியத்தை அறியத் தரும் பயிற்சி, தெய்வீகத்தை அறியும் கலை. இப்படியாக பல்வேறு கருத்துக்கள் இருந்தாலும் கூட பெரும்பாலோர் யோகம் நமக்கு தேவையில்லை என்ற கருத்தில்தான் இருப்பார்கள். சிலர் இதையெல்லாம் விட்டுவிட்டு உடலும் மனமும் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக யோகத்தில் இணைந்து கொள்வார்கள். ஆனால் உண்மை என்ன? நம்முடைய மூலம் பிறப்பின் நோக்கமறிந்து வாழ்வை சிறப்பாக வாழ்வதே ஆகும்.
பெரும்பாலான பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு யோகம் குறித்த உண்மைகளை, விளக்கங்களை சொல்லுவதில்லை. ஆனால் நண்பர்கள் வழியாக, தன் விருப்பத்தின் வழியாக யோகம் குறித்த உண்மைகளை அறிந்த பிள்ளைகள் தானாகவே யோகத்தில் இணைந்து குரு வழியாக தீட்சையும் பெற்று தியானம் செய்ய பழகிவிடுவார்கள். கணவனுக்கு தெரியாமல் மனைவியும், மனைவிக்கு தெரியாமல் கணவனும் கூட கற்றுக்கொள்வார்கள். இவர்கள் தியானம் செய்வதுதான் பெரும்பாடு. ஏனென்றால் யாரும் பார்த்து எதுவும் கேட்டுவிடக் கூடாது என்பதால் வகுப்பில் மட்டும் தவம் செய்வார்கள்.
என்றாலும் வீட்டில் தியானம் செய்ய ஆர்வம் இருக்கும். ஆனால் யாரேனும் பார்த்தால் பிரச்சனை எழும் அல்லவா? அதனால் தூங்குவது போல படுத்துக்கொண்டு தியானம் செய்ய முயற்சிப்பார்கள். இதை நீங்களும் செய்திருக்கலாம். படுத்துக்கொண்டு என்றாலே அது தியானத்திற்கு முறையில்லாத உடலமைப்பு நிலையாகும். எப்போதும் பூமிக்கு மேலாக முதுகுத்தண்டு நிமிர்ந்து தலைப்பகுதி உயர்ந்து அமர வேண்டும் என்பதுதான் மிகச் சரியான நிலையாகும். மேலும் உடலின் மையம் என்பது தரைக்கு அருகிலும் தரையை தொடாமலும் இருக்கணும். இதுவும் முக்கியம்.
ஒருவர் தரையிலோ கட்டிலிலோ படுத்திருக்கும் பொழுது உடலின் மையம் மாறிவிடுகிறது. நாற்காலியில் அமர்ந்தாலும் மையமும் அதன் தன்மையும் மாறிவிடுவது உண்மையே. ஆனால் தரையில் கால் மடக்கி உட்கார முடியாத, உட்காரத் தெரியாத நபர்களுக்கு நாற்காலி தேவைப்படுகிறது. ஆனால் படுத்துக்கொண்டால் உடலும் உடலின் மையமும் ஆதார சக்கரங்களும் கிடைமட்டமாக போய்விடுகிறது. இதனால் எழுச்சி என்பதற்கு அர்த்தமில்லாமல் போய்விடும். என்னதான் மனதை ஆக்கினை என்ற புருவமயத்தில் மூக்கின் நுனியில் நிறுத்தி கவனித்தாலும் அங்கே நிலைக்காது.
எவ்வளவு நேரம் தியானம் செய்தாலும் முழுமையாக மூலாதாரத்திலிருந்து குண்டலினி சக்தி ஆக்கினை நோக்கி நகர்வதில் தடை உண்டாகும். மேலும் மூலாதாரத்திற்கு அடுத்துள்ள வேறு சில சக்கர மயங்களில் தேங்கி நின்றுவிடவும் செய்யும். இதனால் உங்கள் உடலும் மனமும் பாதிப்படையும். தியானமும் அதன் நோக்கமும் கெட்டுவிடும் என்பது உறுதி. மேலும் உங்கள் அனுபவத்தில் படுத்தால் தூங்கலாம் என்பதுதான் இருக்கும். உங்கள் உடலும் மனமும் அப்படித்தான் பழகியிருக்கும். அதனால எப்போது படுத்தாலும் உடலும் மனமும் தூங்க தயாராகும்.
இந்த நிலையில் இதற்கு மாறாக நான் தவம் செய்கிறேன் என்று படுத்துக் கொண்டிருப்பது பழக்கப்பட்ட உங்கள் உடலுக்கும் மனதிற்குமே எதிரான செயலாக அமைந்துவிடும். மேலும் தியானம் செய்யும் பொழுது தூக்கம் வந்தால் அது உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்காது. உங்களை அறியாமல் தூங்கிவிடுவீர்கள். அப்போது தூக்கமும் கெடும், தியானமும் கெடும். வேறு சில உடல் தொந்தரவுகளும் உண்டாகும். இல்லை என்னால் முடியும் என்று வீம்பு செய்தாலும் கூட தியானத்தில் மன அலை குறைந்தால் தூக்கம் தானாகவே வந்துவிடும். அதை உங்களால் தடுக்க முடியாது.
தூக்கத்திலும் விழிப்பு என்பதுதான் ஒரு தியானத்தின் முக்கிய நிலையாகும். மன அலைச்சுழல் தூக்கம் வந்தாலும் தியானம் செய்தாலும் நொடிக்கு பதினான்கு சுற்றுக்கு கீழே இறங்கிடும் நிலையாகும். அந்த நிலையிலும் விழித்து ஆராய்ந்தால் அது தியானம். எதுவும் செய்யவில்லை என்றால் அது தூக்கம். இதுதான் மனதின் நிலைப்பாடு ஆகும். எனவே படுத்துக்கொண்டு தியானம் செய்வது எப்போதும் நல்ல விளைவுகளை தருவதில்லை. அது பொருத்தமானதுமில்லை. எனவே அமர்ந்த நிலையில் தியானம் செய்வதுதான் மிகச்சிறந்த வழிமுறையாகும். தவறவிடாதீர்கள்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.